வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe Kerala style ஓலன் கறி. ஓணம் வரப்போகுது, நம்ம ஒரு கேரளா டிஷ் செய்யலைன்னா எப்படிங்க? இடியாப்பம் ஆப்பத்துக்கெலாம் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும் இந்த ஓலன் கறி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஓலன் recipe செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தட்டைப்பயிரை வந்து ஒரு சின்ன கப் அளவுக்கு முதல் நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்ச தட்டைப்பயிர் எல்லாத்தையும் வந்து ஒரு குக்கரில் மாற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஒரு மூணு டு நாலு விசில் வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ ஓலன் செய்யறதுக்கு இதுதாங்க இன்க்ரீடியன்ட்ஸ். பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தட்டைப்பயிரை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இப்போது இப்போ வெள்ளை பூசணிக்காய் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு மூடி எடுத்திருக்கேன். தேங்காய் பால் எடுக்கும்போது முதல் பால் தனியாகவும் ரெண்டாவது பால் தனியாகவும் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஒரு பேனில் கட் பண்ண பூசணிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். பூசணிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் கட் பண்ணியிருக்கேன். இந்த பூசணிக்காவோட ரெண்டு பச்சை மிளகா நாலாக கீரி இதில் சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அதே போல் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ இந்த பூசணிக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த தட்டைப்பயிரை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே தேங்காய் பால் வந்து இரண்டாவது பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது லைட்டாக கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம தாளிப்பு எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த தேங்காய் எண்ணெய் இப்போ ஆட் பண்ணுறது மட்டும்தான். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு முதல் பால் தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். அவ்வளோதான். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு ரொம்பவே டேஸ்டியான ஓலன் கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.